சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். இதி விலபதி சூரௌ தத் பிரபந்த பிரபூர்த்தியா ஜகதுபகிருதி திருஷ்டியா ஜோஷமாசீ தரிஷ்ச புனரபி கவிஹாரஸ்தானவாசாப்த பீதிஹி கபட திஷணயேதம் கர்ஹதே மாத்ருவாச்சா. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழியின் ஏழாம் பத்து இரண்டாம் திருவாய்மொழி திருவரங்கநாதன் விஷயமான கங்குலும் பகலும்னு தொடங்கும் பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். இந்த பத்து பாசுரங்களிலும் அடியார்களின் புலம்பல்களை தீர்ப்பவர் திருவரங்கநாதன் என்பதை உணர்த்தி வருகிறார் நம்மாழ்வார். அதிலே ஒன்பதாவது பாசுரத்தை காண உள்ளோம். ஒவ்வொரு பாட்டுல ஒரு ஒரு காரணம் சொல்லி நம் புலம்பல்களை பெருமாள் தீர்ப்பார் என்பதை உணர்த்தினார் நம்மாழ்வார். இப்ப ஒன்பதாம் பாசுரத்தின் கருத்து என்னன்னா, பெருமாள் பக்கத்துல ஒருத்தர் இல்ல, இருவர் அல்ல, மூவர், மூன்று நாச்சியார்கள் பெருமாள் பக்கத்துல எழுந்தருளி இருக்கா. ஒரு தாயார் பக்கத்துல இருந்தாலே நமக்காக பரிந்துரை பண்ணி பகவானுடைய அருளை பெற்று தந்து நம் புலம்பல்கள் தீரும்படியாக பண்ணிடுவா. ஆனா பெருமாள் பக்கத்திலோ ஸ்ரீதேவி, பூதேவி, நீளாதேவி என்று மூன்று நாச்சியார் இருக்கும்போது நம்மை புலம்ப விட்டு பகவான் வேடிக்கை பார்ப்பானா? நிச்சயம் புலம்பலை தீர்ப்பான் என்று உணர்த்தக்கூடிய பாசுரம் இந்த ஒன்பதாவது பாசுரம். உங்கள் மனத்திரையிலே காட்சி நம்மாழ்வாரின் பெண்பாவம் பராங்குஷ நாயகி, அவளுடைய தாய் தன் மகளோடு திருவரங்கநாதன் சந்நிதியை அடைகிறாள். பெரிய பெருமாள் திருவடி வாரத்துல தன் மகளான பராங்குஷ நாயகியை கடத்திட்டு அந்த தாய் பெருமாள்கிட்ட கேட்கிறாளாம், பகவானே இன்னுமா இந்த பெண்ணை தவிக்க விடுகிறாய்? சரி, நீ வெறும் ஏதோ பிரம்மச்சாரி நாராயணன், உன் பக்கத்துல தாயார் மகாலட்சுமி எங்களுக்கு பரிந்துரை செய்யறதுக்கு இல்லைன்னா நீ இப்படி தவிக்க விடலாம். ஆனா உன் அருகில் மூன்று நாச்சியார்கள் எழுந்தருளி இருக்கிறார்கள். இப்படி மூன்று தாயார் உன் அருகில் இருக்கும் போதும் இன்னும் ரட்சிக்காமல் இருக்கலாமா? இது தகுமோ என்று அந்த தாய் புலம்புகிறாள். அதுதான் ஒன்பதாவது பாசுரம். இந்த பாசுரத்தை நல்லா கவனிச்சேன்னா பாட்டுல நம்ம எழுதும் போது எட்டு வரிகளாக எழுதுவோம். ஆனா அது ஆக்சுவலா நாலு அடிதான். முதல் அடியில ஸ்ரீதேவி தாயாரை சொல்லி, ரெண்டாவது அடியில பூதேவி தாயாரை சொல்லி, மூணாவது அடியில நீலாதேவி தாயாரை சொல்லி, இப்படி மூன்று தாயார் இருந்தாலும் கூட நீ காப்பாத்தலைன்னா இனி என் மகளுக்கு என்னதான் முடிவோ என்று பெருமாளிடம் கேட்கிறாள். பாசுரத்தை ரசித்து அனுபவிப்போம் வாருங்கள். என் திருமகள் சேர் மார்வனே என்னும், என்னுடை ஆவியே என்னும், நின் திரு எயிற்றால் இடந்து நீ கொண்ட நிலமகள் கேள்வனே என்னும், அன்று உரு ஏழும் தழுவி நீ கொண்ட ஆய்மகள் அன்பனே என்னும், தென் திரு அரங்கம் கோயில் கொண்டானே தெளிகிலேன் முடிவு இவள் தனக்கே.
என் திருமகள் சேர் மார்வனே என்னும் என்னுடை ஆவியே என்னும் நின் திரு எயிற்றால் இடந்து நீ கொண்ட நிலமகள் கேள்வனே என்னும் அன்று உரு ஏழும் தழுவி நீ கொண்ட ஆய்மகள் அன்பனே என்னும் தென் திரு அரங்கம் கோயில் கொண்டானே தெளிகிலேன் முடிவு இவள் தனக்கே. இப்ப அந்த தாய் சொல்றாளாம், என் பொண்ணு உன் பேரை மட்டும் சொல்லி புலம்பல, உன் பக்கத்துல இருக்க தாயார் பேரையும் சொல்லித்தான் புலம்புறா. அந்த தாயார் சொல்லியும் நீ அனுகிரகம் பண்ணலையா? என் பொண்ணு என்ன சொன்னா தெரியுமா? என் திருமகள் சேர் மார்வனே என்னும், என்னும்னா என் மகள் இவ்வாறு சொல்கிறாள் என்று சொல்கிறாள்னு அர்த்தம். என்ன சொல்றாளாம்? என் திருமகள், திருமகள்னா மகாலட்சுமி, திரு ஸ்ரீ என்பது லக்ஷ்மி ஸ்ரீதேவி தாயார குறிக்கும் திருமகள். அவ எப்படிப்பட்ட திருமகள்னா என் திருமகள், எங்க அம்மா மகாலட்சுமி, எனக்காக பரிந்துரை செய்யக்கூடியவள். என் திருமகள்னா எனக்காக பகவான்கிட்ட பேசி பரிந்துரை செய்து பகவானுடைய அருளை பெற்றுத்தரக்கூடியவள். அந்த என் திருமகள், எனக்காக பரிந்து பேசும் மகாலட்சுமி சேர் எப்போதும் சேர்ந்திருக்கக்கூடிய மார்வனே திருமார்பை கொண்டவனே என்னும். அப்ப அந்த பராங்குஷ நாயகி திருவரங்கநாதன் திருமார்பை பாக்குறா, நன்னா ஸ்ரீதேவி ஸ்ரீரங்கநாச்சியார் உட்காண்டிருக்கா. அப்போ அந்த தாயார் இருந்தும் அனுகிரகம் பண்ணலையா? என் திருமகள், எனக்காக பரிந்துரை செய்யக்கூடிய திருமகளாகிய லக்ஷ்மி சேர் மார்வனே என்னும் எப்போதும் சேர்ந்திருக்கக்கூடிய திருமார்போடு விளங்குபவனே என்னுடைய ஆவியே என்னும். ரங்கநாதா, நீ எனக்கு எப்படிப்பட்டவன் தெரியுமா? என்னுடைய, எனக்கு என்னுடைய ஆவியே, ஆவின்னா இந்த இடத்துல மூச்சு காற்றுன்னு அர்த்தம். எனக்கு உயிர் மூச்சாக நீதானே இருக்கிறாய். கொஞ்ச நாள் உயிர் மூச்சு உடம்ப பார்த்து, உடம்பே நீ ஒரு பத்து நாள் பாதுகாப்பா இரு, நான் அப்படி வெளியில போயிட்டு வரேன்னா இந்த உடம்பால் வாழ முடியுமா? பகவானே உன்னை பிரிஞ்சு என்னால வாழ முடியல, என்னுடைய ஆவியே என்னும். அப்ப என்னுடைய எனக்காக பரிந்து பேசும் எங்கம்மா மகாலட்சுமி அவள் வீற்றிருக்கும் திருமார்போடு விளங்குபவனே, என்னுடைய உயிராகவே இருப்பவனே, உயிர் மூச்சாகவே இருப்பவனே என்பது பாட்டின் முதல் அடி. அதை ரெண்டு வரிகளாக நாம பிரிச்சு எழுதுறோம். இதுல என்ன விசேஷம்னா, நேற்றே சொன்னேன் அல்லவா, பராசர பட்டர் மயங்கி விழுந்த பாசுரம்னு. என்னன்னா, பராசர பட்டர் ஸ்ரீரங்கத்துல அடிக்கடி திருவாய்மொழி உபன்யாசம் காலக்ஷேபங்கள்லாம் சிஷ்யர்களுக்கு வழங்குவார். அவர் உபன்யாசம் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாராம், எந்த பாசுரத்தை பத்தி உபன்யாசம் பண்ண போறாரோ தம்முடைய சிஷ்யர் நஞ்சீயர் என்பவரை அழைத்து, அந்த பாசுரத்தை நீ ஒரு முறை சேவி, நீ பாசுரத்தை சேவிக்கிறத கேட்டா ஆழ்வார் ஆச்சாரியர் அனுகிரகத்தால அவர் திருவுள்ளத்துல பல அர்த்தங்கள் தோன்றும், அதை அப்படியே உபன்யாசமா பண்ணுவார். இப்போ ஸ்ரீரங்கத்துல பராசர பட்டர் உபன்யாசம், எந்த பாசுரம்னா இந்த பாசுரம், என் திருமகள் சேர் மார்வனே என்னும் என்னுடைய ஆவியை என்னும் தொடங்கி வரக்கூடிய பாசுரம். உபன்யாசத்துக்கு போக போறார். சிஷ்யர் நஞ்சியரை கூப்பிட்டார், நீ ஒரு தடவை பாசுரத்தை கடகடன் சேவி, பாசுரத்தை கேட்டேன்னா நான் போய் உபன்யாசம் பண்ணிவிடுறேன்னார். அங்க உபன்யாசத்துக்கு மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே நஞ்சீயர் பாசுரத்தை சேவிக்கிறார். காலதாமதம் எடுத்து இல்லையா, கொஞ்சம் வேகமா சேவிச்சாராம். என் திருமகள் சேர் மார்வனே என்னும் என்னுடைய ஆவியை என்னும் நார். ஐயோ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதான்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாராம் பராசர பட்டர். நஞ்சியருக்கு ஒண்ணுமே புரியல, நாம ஏதாவது தப்பா படிச்சிட்டோமா, சரியா தானே படிச்சோம், என் திருமகள் சேர் மார்வனே என்னும் என்னுடைய ஆவியை என்னும் சரியா தானே படிச்சோம், எதுக்கு நம்ம ஆச்சாரியன் மயங்கி விழுந்தார் புரியல நஞ்சியருக்கு.
அந்நாள் வழக்கப்படி தீர்த்தமெல்லாம் தெளிச்சு தெளிய வச்சு பராசர பட்டரை எழுப்பி உட்கார வச்சாராம். என்னாச்சு சுவாமின்னு கேட்டார். அப்போ நஞ்சியர்கிட்ட பராசர பட்டர் சொன்னாராம், இல்ல பொதுவா இந்த பாட்டுக்கு நான் இது வரைக்கும் என்ன அர்த்தம் ஆச்சாரியன் அனுகிரகத்துல புரிஞ்சுட்டு இருந்தேன்னா, என் திருமகள் சேர் மார்வனே என்னும், என்னும்னா என்று சொல்கிறாள், என்னுடைய மகள் என் தாயாரான மகாலட்சுமி வீற்றிருக்கும் திருமார்போடு விளங்குபவனே. அடுத்து தனியா என்னுடைய ஆவியே என்னும், எனக்கு உயிர் மூச்சாக இருப்பவனே, இப்படி சொல்றான்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீ சேர்த்து படிச்ச இல்லையா, அப்பதான் ஒரு விஷயம் புரிஞ்சுது. என் திருமகள் சேர் மார்வனே என்னும் என்னுடைய ஆவியை என்னும், என்னும்னா என்று சொல்கிறாள்னு ஒரு அர்த்தம், அதை அப்படியே வினை முற்றாவும் முடிச்சுக்கலாம். ஆனா என்னும் என்பதை அப்படி கொள்ளணும்னு அவசியம் இல்லை. என்னும்னா என்று சொல்லப்படுகிறேன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. ஆங்கிலத்துல அலையாஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, ஒருத்தர் என்ன சொல்றோம், கிருஷ்ணா அலையாஸ் கிச்சு, நரசிம்மா அலையாஸ் நச்சு, இப்படிலாம் நிறைய பேர் போட்டுக்கிற. அப்படிலாம் பேரை சுருக்க கூடாது, புரியறதுக்காக உதாரணம் சொல்றேன். அத என்னும்னு சொல்லுவா. இப்போ ஆண்டாளே என்ன சொன்னா, தன்னுடைய மணவாளன் யாருன்னா கோளரி மாதவன் கோவிந்தன் என்பானோர் காளை. அப்ப கோளரி மாதவன் என்னும் கோவிந்தன் என்னும் காளை, அந்த என்னும்ங்கிறது போடுறோம் இல்லையா, அந்த என்னும்னா என்று சொல்லப்படுகிறேன்னு அர்த்தம். அதர்வைஸ் நோன் ஆஸ், ஆங்கிலத்துல ஏ கே ஏ அப்படின்னு ஒண்ணு போடுறோம், ஆல்சோ நோன் ஆஸ்னு. அப்போ இந்த என்னும்ங்கிறதுக்கு ஆல்சோ நோன் ஆஸ்னு அர்த்தம் பண்ணிண்டா, என் திருமகள் சேர் மார்வனே என்னும் என்னுடைய ஆவியை என்னும். அப்ப பராங்குஷ நாயகி ஆகிய நம்மாழ்வார் என்ன சொல்றாராம், என்னுடைய ஆவியே, என்னுடைய ஆவிங்கிறது எப்படிப்பட்டதுன்னா என் திருமகள் சேர் மார்வனே என்னும் என்னுடைய ஆவி. அப்ப இவருடைய ஆவிங்கிறது வெறும் மூச்சு காற்று கிடையாதான், திருமகள் சேர் மார்வன், திருமகளாகிய லக்ஷ்மியோடு கூடிய பெருமாள் இருக்காரே, என்னும் என்னுடைய ஆவியேனா பெருமாள் வடிவில் இருக்கக்கூடிய ஆவியே. பராசர பட்டர் சொன்னாராம், எவ்வளவு பெரிய அர்த்தம் புரிஞ்சு போச்சு பாருங்க. உலகத்துல உள்ள அத்தனை பேருக்கும், உலகத்தில் உள்ள அத்தனை உயிர்களுக்கும் ஆவி என்பது வெறும் மூச்சு காற்று தான். ஆனா நம்மாழ்வார் ஒருத்தருக்கு மட்டும் ஆவி என்பது எதுனா ஒரு மிதுனம், இருவரின் சேர்த்தி, இணை, ஜோடி. அது என்ன ஜோடினா திவ்ய தம்பதி ரங்கநாயகி தாயாரோடு கூடிய ஸ்ரீரங்கநாதன் இருக்கானே, அந்த ஜோடி தான் நம்மாழ்வாருடைய ஆவி. அதனால என்னுடைய ஆவிங்கிறது எப்படிப்பட்டதுன்னா என் திருமகள் சேர் மார்வனே என்னும் என்னுடைய ஆவியை என்னும் பிராட்டியோடு கூடிய பெருமாள் என்று அழைக்கப்படக்கூடிய என்னுடைய ஆவியே. அப்ப இவருக்கு ஆவிங்கிறது வெறும் மூச்சு காற்று கிடையாது, பிராட்டியோடு கூடிய பெருமாள் தான் இவருக்கு ஆவி. அப்படிப்பட்ட என் ஆவியே என்று ஆழ்வார் அழைத்திருக்கிறார்னு விசேஷ அர்த்தம் பராசர பட்டர் திருவுள்ளத்துல தோன்றியதான். இதை நினைச்சு பார்த்தேன், ஆஹா, உலகத்துல எல்லோருக்கும் மூச்சு காற்று தான் ஆவி, நம்மாழ்வாருக்கு மட்டும் பிராட்டியோடு கூடிய பெருமாளான மயங்கி விழுந்துட்டேன்னாராம் பராசர பட்டர். அப்படி இந்த பாட்டின் முதல் அடிக்கு இப்படியும் அர்த்தம் கொள்ளலாம். அப்போ திருமகளாகிய லக்ஷ்மி திருமார்பிலேயே இருக்கா, அவள் மட்டுமா, கூட நிலமகள்னு சொல்லக்கூடிய பூமி தேவி, அவளுக்கு ஒரு ஆபத்துன்னு வந்த போது, பிரளய கடல்ல பூமி தேவி மூழ்கி கிடந்த போது வராக அவதாரம் பண்ணி அவளை மீட்டு கொடுத்தாயே, அந்த நாயகியே மீட்க தெரிந்த உனக்கு இந்த பராங்குஷ நாயகியை ரட்சிக்க தெரியவில்லையா? அதான் பாட்டின் இரண்டாவது அடி. நின் திரு எயிற்றால் இடந்து நீ கொண்ட நிலமகள் கேள்வனே என்னும், அன்று வராக அவதாரம் எடுத்து நின் உன்னுடைய திரு எயிற்றால், எயிறுனா பல்லுன்னு அர்த்தம், பன்றிக்கு இருக்கக்கூடிய கோரைப்பல். திரு எயிற்றால்னா திருன்னா இங்க அழகியன்னு அர்த்தம். திரு எயிற்றால் அந்த வராக பெருமாளுடைய அழகான கோரை பல்லாலே ஒரு பன்றி கோரை கிழங்கு அப்படி குத்தி மேல எடுக்கிற மாதிரி நின் திரு எயிற்றால் உன்னுடைய அந்த கோரை பல்லாலே இடந்து, இடந்துன்னா மேலே உயர்த்தின்னு அர்த்தம். ரசாதல லோகம் லெவல்ல கீழே இருக்கா பூமி தேவி, அவளை கீழே இருந்து மேலே இடந்து நீ கொண்ட, நீ கொண்டனா நீ மணந்து கொண்டன்னு அர்த்தம். அவளையும் உன்னுடைய தேவி என்றுதானே பூமி தேவியும் திருக்கல்யாணம் பண்ணிட்ட. அப்ப நீ திரு எயிற்றால் இடந்து நீ கொண்ட, உன்னுடைய பல்லாலே மீட்டு மேலே உயர்த்தி திருமணம் செய்து கொண்ட நிலமகள், நிலத்துக்கு இன்சார்ஜா இருக்கும் பூமி தேவி, அந்த நிலமகளின் கேள்வனே, கேள்வன்னா கணவன், நிலமகள் கேள்வனே என்னும் பூமி தேவிக்கும் கணவனாக இருக்கிறாயே. அப்போ காதலிக்காக என்னென்னலாம் செய்வேங்கிறத உணர்த்துகிறாய் அல்லவா? அந்த பூமி தேவி எப்ப சந்தோஷப்படுவான்னா அந்த பூமியில் வாழும் அடியார்கள் எல்லாரையும் நீ காப்பாத்தினாதான் அந்த நிலமகளாகிய பூமாதேவி தாயார் சந்தோஷப்படுவா. அப்ப பூமியை மட்டும் காக்க தெரிந்த உனக்கு பூமியில் வாழும் இந்த பராங்குஷ நாய்க்கு என் பொண்ணை காப்பாத்த தெரியலையா? அந்த பூதேவியும் பக்கத்துல இருக்கா, இன்னும் நீ அனுகிரகம் பண்ணலையாங்கிறது பாட்டின் ரெண்டாவது அடி. சரி, இவாள்லாம் பரவாயில்ல. பெரிய பிராட்டிங்கிற மகாலட்சுமி கருணையே வடிவெடுத்தவள், பெருமாள்கிட்ட குற்றத்தை பொறுத்துக்கோங்கோம்பாளாம். இந்த பக்கம் பூமி தேவி பொறுமையே வடிவெடுத்தவள். அதனால பாருங்க, உலகத்துல எல்லாரும் தான் தப்பு பண்றா, தப்புன்னுலாம் சொல்லி இவனை தண்டிக்க கூடாது, எல்லாம் ஏத்துக்கோங்கன்னு சொல்லி அவ ஒரு பக்கம் சொல்றா. ஆனா நீலாதேவின்னு இன்னொரு தாயார், அவள் பிரேமம் காதலே வடிவெடுத்தவளாம். ஐயோ என் குழந்தை காத்துன்னு இருக்கான், இன்னுமா அனுகிரகம் பண்ணாம இருக்கேள், சீக்கிரம் அனுகிரகம் பண்ணுங்கோன்னு பகவானையே தூண்டக்கூடியவளாம். அந்த நீலாதேவியும் இருந்தும் கூட நீ ரட்சிக்காமல் இருக்கலாமா? அந்த நீலாதேவி தான் கிருஷ்ணாவதாரத்திலே நப்பின்னை பிராட்டியாக அவதாரம் பண்றா. யசோதைக்கு கும்பன்னு ஒரு அண்ணன் இருந்தான். அந்த கும்பனுக்கு மகளாக நீலாதேவி தாயார் நப்பின்னையாக அவதாரம் பண்றா. அந்த கும்பன் என்ன சொன்னா, அவன்கிட்ட ஏழு காளமாடு இருக்கு, ஏழு காளமாடையும் அடக்கினால் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னா, கிருஷ்ணாவதாரத்துல அந்த நப்பின்னைங்கிற அந்த காதலியை மணப்பதற்காக ஏழு காளையெல்லாம் அடக்கினியே, பராங்குஷ நாயகிக்காக என்னப்பா பண்ண போற? அன்று உரு ஏழும் தழுவினி கொண்ட ஆய்மகள் அன்பனே என்னும், அன்று அன்றுனா கிருஷ்ணாவதார காலத்திலே நப்பின்னை உன்னை காதலித்து காத்திருந்த வேளையிலே உரு ஏழும், உருனா இடின்னு அர்த்தம்ங்கிறார் நம்பிள்ளை. உரு ஏழு அப்ப என்ன ஏழு இடியானா? அப்படி இல்ல, இடி போல முழக்கமிடக்கூடிய காளைகளாம். பொதுவா காளையெல்லாம் சத்தம் போட்டா மானுதான் கத்தும். ஆனா அந்த கும்பன் வீட்டுல இருந்ததே ஏழு காளை, அது உருங்கிற இடி போல சத்தம் போடுமா. அதனால அந்த காளைக்கே இடின்னு பேராம். இடி போல சத்தம் போட்டா சில பேர் சொல்றோம் இல்லையா, அவ அவ பேச்சை வச்சு மூக்கை பார்த்துட்டு அவன் கிளின்னு பேர் வச்சிடறோம். ஏன்னா மூக்கு கிளி மாதிரி இருக்கு, அதனால ஆளையே கிளின்னு கூப்பிடுறோம். அது போல இங்க குரல் இடி போல இருப்பதால மாட்டையே இடின்னு சொல்லிட்டாராம் ஆழ்வார். உரு ஏழும் இடி போல் முழங்கக்கூடிய ஒலி எழுப்பக்கூடிய அந்த ஏழு காளைகள் தழுவி, இதைத்தான் ஏறு தழுவுதல்னு சொல்றா இல்லையா தமிழ்ல, ஜல்லிக்கட்டுன்னு காளையை அடக்குவது. ஏழும் தழுவி, அந்த ஏழு காளைகளையும் ஒரே ஆளாக தழுவி அடக்கி வீழ்த்தி நீ கொண்ட, நீ கொண்டனா நீ மணந்து கொண்டேன்னு அர்த்தம். யாரை கல்யாணம் பண்ணிட்ட?
ஆய்மகள் ஆயர் குலத்திலே அவதரித்தவளாகிய நப்பின்னை பிராட்டி நீளாதேவியின் அம்சம். அந்த ஆய்மகள் அன்பனே என்னும், அவளுக்கு அன்பனாக அவள் மீது அவ்வளவு காதலை காட்டி எத்தனை தடை வந்தாலும் தடைகளை தகர்த்து என் நப்பின்னைய கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி திருக்கல்யாணம் செய்து கொண்டாயே. அப்ப அன்றொரு நாள் இடி போல் முழக்கமிடக்கூடிய ஏழு காளைகளை அடக்கி உனக்கு ஆசை மிக்க காதல் கொண்ட நப்பின்னை பிராட்டிய திருக்கல்யாணம் பண்ணிட்டாயே ஆய்மகள் அன்பனே என்னும். இப்படி என் பொண்ணு புலம்பின்னு இருக்கா. இந்த மூணு அடிகள் பொண்ணோட புலம்பல். இப்ப ஃபைனலா நாலாவது அடி அந்த தாய் பெருமாளை பார்த்து சொல்றா, இப்படியெல்லாம் என் பொண்ணை புலம்ப வச்சுட்டியே பகவானே, ஆனா ஒண்ணு, தென் திரு அரங்கம் கோயில் கொண்டானே. தென் தென் திசைக்கு பெருமை சேர்ப்பதற்காகவே திரு அரங்கம் ஸ்ரீரங்கம் திருவரங்கத்திலே கோயில் கொண்டானே, கோவில் கொண்டு எழுந்தருளி இருப்பவனே. ஏன்பா ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார்னா, ஆமா ஒரு பக்கம் பார்க்கடலை கடைஞ்சு ஸ்ரீதேவியை கல்யாணம் பண்ணிட்டு திருமார்புல உட்கார வச்சார். பார்க்கடல் கடைஞ்சது கொஞ்சம் களைப்பான். அதுக்கப்புறம் பூமியை இடந்து மீட்டெடுக்கிறேன்னு வராக பெருமாளா வந்து பூமியெல்லாம் மீட்டெடுத்து அது கொஞ்சம் களைப்பான். அப்புறம் நீலாதேவியை நப்பின்னைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஏழு காளைகளை அடக்கி அதுவும் கொஞ்சம் களைப்பான். இந்த களைப்பெல்லாம் தீர எங்கேயாவது ரெஸ்ட் எடுத்துக்கலாம், எங்க போலான்னு பார்த்தார். நல்லா காவிரி கரையில சோலைகள் சூழ்ந்த ஸ்ரீரங்கம் இருந்தது, அதனால அங்க வந்து படுத்துட்டாராம். அப்படியே சேர்த்து சேவிச்சு பாருங்க. என் திருமகள் சேர் மார்வனே என்னும் என்னுடைய ஆவியே என்னும், நின் திரையிற்றால் இடந்து நீ கொண்ட நிலமகள் கேள்வனே என்னும், அன்று உரியேழும் தழுவி நீ கொண்ட ஆய்மகள் அன்பனே என்னும் தென் திரிய அரங்கம் கோயில் கொண்டானே. எல்லா களைப்பும் தீர இப்ப ஸ்ரீரங்கத்துல வந்து பள்ளி கொண்டு இருக்கிறாயே, அப்ப போதும் முடிவெடுத்துட்டியா? இந்த மூணு நாச்சியார் போதும், நாலாவது நாச்சியார் வேண்டான்னு முடிவெடுத்து விட்டாயா? பராங்குஷ நாயகி வேண்டாம், ஏற்கனவே ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவி போதும் என்று முடிவெடுத்து விட்டாயே. பகவானே அப்படி நினைச்சுறாத. நீ ஸ்ரீதேவியோ பூதேவியோ நீலாதேவியோ இவாளை கல்யாணம் பண்ணிட்டது ஏற்றம் இல்ல. நீ பராங்குஷ நாயகிங்கிற இந்த தாயாரை இந்த நாச்சியாரை எப்ப கல்யாணம் பண்ணிக்கிறியோ அப்பதான்ப்பா உனக்கு பெருமை. ஏன் நீங்களே சொல்லுங்களேன், நம்மாழ்வாரின் நாயகி அந்த பராங்குஷ நாயகி அவளை மணந்து கொண்டால்தான் பெருமாளுக்கு ஏற்றம். ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவியோட நான் இருப்பேன், இந்த பராங்குஷ நாயகியை சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டா உனக்கே ஏற்றம் இல்லையே. அது மட்டும் இல்ல, அந்த மூன்று நாச்சியாரே விடமாட்டா, எப்படியும் இந்த பராங்குஷ நாயகியும் சேர்த்து வச்சுதான் தீருவா. அப்படியும் இது நடக்கவில்லை என்றால் அப்ப எனக்கு தெளிவில்லையே, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. தெளிகிலேன் முடிவு இவள் தனக்கே. இப்ப அந்த தாய் பெருமாளை பார்த்து சொல்றாளாம், தெளிகிலேன். தெளிகிலேன்னா எனக்கு தெளிவு பிறக்கவில்லை. ஏன்னா எங்களையெல்லாம் காக்கத்தான் நீ ஸ்ரீரங்கத்தில் வந்து எழுந்தருளி இருக்கிறாய்ன்னு இவ்வளவு காலம் நான் நம்பினேன். ஆனா இவளை நீ ஏத்துக்கிறதா தெரியல. அப்ப தெளிகிலேன். பொதுவா பகவான் என்ன சொல்வார், நீ தெளிவாரு, மா சுச்சகா அஞ்சாதே என்றுதான் சொல்வார். ஆனா இந்த பொண் விஷயத்துல நீ ஒண்ணும் காப்பாத்துறதா தெரியல, அதனால எனக்கும் தெளிவு வரவில்லை. என்னன்னா முடிவு இவள் தனக்கே, இவள் இவள் தனக்கு முடிவு. அதாவது இந்த பொண்ணுக்கு முடிவு என்ன? இப்படியே கதறின்னு இருந்தான்னா என்ன முடிவு? அவளோட முடிவும் தெரியல. முடிவு நீ என்ன முடிவெடுத்திருக்கிறாய் இந்த பெண்ணுக்காக, அதுவும் எனக்கு தெளிவாக தெரியவில்லை.
ஏன்னா பொதுவா பகவானுடைய சித்தாந்தம் காலில் யார் விழுந்தாலும் மா சுச்சகா என்று ரட்சிப்பவர், அஞ்சேல் என்று அபயமளிப்பவர். இதுதானே உன் சித்தாந்தம். ஒருவேளை ஊர்ல உள்ள மத்தவாளுக்கெல்லாம் மா சுச்சகா, யாரும் அஞ்ச வேண்டாம் சொல்லிட்டு இந்த பராங்குஷ நாயகிக்கு மட்டும் இல்ல இல்ல சுச்சகா நீ மட்டும் கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும் அப்படி சொல்ல போறியா? அப்ப முடிவு இவள் தனக்கே, உன் சித்தாந்தம் எல்லோருக்கும் அஞ்சேல், பராங்குஷ நாயகிக்கு மட்டும் அஞ்சிக்கொண்டே கிட, அப்படி ஏதாவது மாத்திரதா திருவுள்ளமா, எனக்கு தெரியவில்லையே, எனக்கு தெளிவில்லைன்னு சொல்லி அந்த தாய் பகவான் திருவடிகளில் விழுகிறாள். அதுதான் இந்த ஒன்பதாவது பாசுரம். என் திருமகள் சேர் மார்வனே என்னும், என்னுடைய ஆவியே என்னும், நின் திரு எயிற்றால் இடந்து நீ கொண்ட நிலமகள் கேள்வனே என்னும், அன்று உரு ஏழும் தழுவி நீ கொண்ட ஆய்மகள் அன்பனே என்னும், தென் திரு அரங்கம் கோயில் கொண்டானே, தெளிகிலேன் முடிவு இவள் தனக்கே. எனக்காக பரிந்துரை செய்யும் திருமகள் லக்ஷ்மி விளங்கும் திருமார்போடு விளங்குபவனே, என்னுடைய ஆவியே, உன்னுடைய அழகான கோரைப்பல்லாலே பூமி தேவியை இழந்து மீட்டெடுத்த பூமியின் கணவனே, அன்று கிருஷ்ணாவதாரத்தில் நப்பின்னைக்காக இடிபோல் முழங்கும் ஏழு காளைகளை அடக்கி அன்பனாய் நப்பின்னையை கல்யாணம் பண்ணிட்டவனே என்று என் பொண்ணு புலம்பின்னு இருக்கா. ஆனா திருவரங்கத்தில் பள்ளி கொண்ட பெருமாளே, இந்த நாச்சியாரை நீ சேர்த்துக்க மாட்ட போல இருக்கு பராங்குஷ நாயகிய, இவளுக்கு என்ன முடிவுன்னு தெரியல. இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். மச்ரீ தேவ்யாப்த வக்ஷஸ்த்விதி வததி மம பிராணபூதேதி வக்தி த்வச்ரீ மத்ரம்ஷ்ட்ரயா ப்ரோத்ருத வித்ருதமகி பிராணநாதேதி வக்தி தத்காலே க்ளிப்த சப்தோத்ரவ விருஷ மதன த்வத்க நீலா பிரியேதி ப்ரூதே ஸ்ரீரங்கமாப்த ஸ்வபதம் இதி நச்சா வேமி சோகாந்தம் அஸ்யாஹ. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். O the Lord with my Sri in your chest, O my life breath, O the Lord that lifted the earth with thy beautiful teeth, O the Lord who tamed seven bulls to marry your beloved cowherdess Nappinnai, O the Lord of Srirangam in the south, I am not sure about the end of this girl என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் பத்தாவது பாசுரம். பெருமாளுக்கே இனி பொறுக்கல, இவ்வளோ தூரம் அந்த தாய் கேட்டுட்டாங்கிறதுனால அடுத்த பாசுரத்தின் பூர்த்தியில தற்காலிகமான ஒரு அனுபவம் பராங்குஷ நாயகிக்கு பெருமாள் கொடுக்கிறார். ஆனா அது நிரந்தரமா கொடுத்துடல, ஏன்னா கொடுத்துட்டா இப்பவே அவர் மோட்சம் போயிடுவாரு. அதனால தற்காலிகமாக பராங்குஷ நாயகிக்கு ஒரு அனுபவத்தை இப்போதைக்கு கொடுத்து, ஏன்னா அப்பதான் நம்மாழ்வார் உயிர் வாழ்ந்து மேற்கொண்டு இன்னும் முன்னூத்தி சொச்சம் பாசுரம் பாட வேண்டியிருக்கு, அதெல்லாம் பாடி திருவாய்மொழி நிறைவு செய்ய வேண்டும் என்பதற்காக கொஞ்சம் ஒரு அனுபவத்தை பெருமாள் கொடுக்க போறார். அந்த அனுபவத்தை அந்த தாயும் அடுத்த பாட்டுல சொல்ல போறா. என்னங்கிறத அடுத்த பாசுரத்தில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
திருமகள் சேர் மார்வனே என்னும் என்னுடைய ஆவியே என்னும் நின் திருவயிற்றால் இடந்து நீ கொண்ட நிலமகள் கேள்வனே என்னும் அன்றுருவேழம் தழுவி நீ கொண்ட ஆய்மகள் அன்பனே என்னும் தென் திருவரங்கம் கோயில் கொண்டானே. தெளிகிலேன் முடிவிவள் தனக்கே. தென் திருவரங்கம் கோயில் கொண்டானே. தெளிகிலேன் முடிவிவள் தனக்கே.